அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். காசா வந்து பலஸ்தீனோட ஒரு பகுதி என்பது உலக அறிந்த உண்மை. ஆனால் கனடாவை தனது நாட்டுடன் இணைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அமெரிக்கா காசாவை இஸ்ரேல் வசம் ஒப்படைக்க வேண்டும் என்று நினைக்கிறது என்று சொன்னால், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகள் மீதும் தன்னுடைய பலத்தை, சர்வாதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவேன் என்று அறிவிக்காமல் அறிவிக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உலகத்தில் மிகப்பெரிய போராளி குழு என்னவென்று சொன்னால் காசாவில் இருக்கக்கூடிய அந்த ஹமாஸ் போராளி குழு. ஹமாஸை பார்த்து அமெரிக்கா பயந்து நடுங்குகிறதா என்று சொன்னால் நிச்சயமாக இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அடியே ஹமாஸ் கொடுத்தது என்பது நிதர்சனமான உண்மை. நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு 4 பெண்கள் வந்து விடுதலை பண்றாங்க, பணைய கைதிகளாக வைத்திருந்தவர்களை விடுதலை செய்கிறார்கள். அந்த விடுதலை செய்யக்கூடிய அந்த பெண்களிடம் கேட்டால் காசாவில் இருந்த அந்த போராளிகளான ஹமாஸுடைய கண்ணியத்தை பற்றி அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். ஆனா இன்னைக்கு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒரு வழக்குல குற்றவாளி என்று தீர்மானிச்சுட்டாங்க, கோர்ட் அறிவிக்கிறாங்க. அமெரிக்காவுடைய அதிபரானாலும் அவர் குற்றவாளி குற்றவாளி தான் அறிவிக்கிறாங்க. அவருக்கு இதற்கு முன்பாக ஒரு வழக்கு, அந்த வழக்குகளை எல்லாம் சந்தித்தார்கள். ஆனால் இந்த ஹமாஸ் என்ற ஒரு போராளி குழுவை பார்த்து உலகமே நடுங்குகிறது என்று சொன்னால் ஹமாஸிடம் நேர்மை இருக்கிறது, நியாயம் இருக்கிறது, அவர்கள் போராளிகளாகவே இருக்கிறார்கள், மக்களை கொல்வதை அவர்கள் விரும்பவில்லை என்பதற்கு இந்த பிணைய கைதிகளை விடுதலை செய்ததன் மூலமாக தெரியும். அந்த 4 பெண்கள் மீதும் எவ்வளவு கண்ணியமாக நடந்து கொண்டார்கள், அவர்கள் எவ்வளவு பாதுகாப்பாக இருந்தார்கள் என்பது அந்த 4 பெண்கள் அளித்த பேட்டியின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். ஆனால் ஜோர்டானுக்கும் எகிப்திற்கும் காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் சென்று விடுங்கள், நான் ஜோர்டான் அதிபரிடம் பேசிவிட்டேன், அடுத்ததாக எகிப்து அதிபரிடம் பேச இருக்கிறேன்னு சொல்றாரு அமெரிக்கா அதிபரான டொனால்ட் ட்ரம்ப். ஏன் இந்த மாதிரி காசா மக்களை அங்கிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள்? காசாவில் 90% நிலங்களை அழித்து விட்டார்கள், வீடுகளை அழித்து விட்டார்கள் என்று கூறுகிறாரே, அப்படி அழித்த அந்த அதிபயங்கரவாதி இஸ்ரேலுக்கு என்ன தண்டனை? எதுவும் இல்லை. ஆனால் பாதிக்கப்பட்ட நபர்கள் அவர்கள் இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து வெளியேற வேண்டுமா? நம்ம வீட்டு பக்கத்தில் ஒருத்தர் இங்கிருந்து வெளியூர் போயிட்டாரு. அப்போ வெளியூர்னா எங்கேயும் இல்லைங்க, தமிழ்நாட்டிலே அதே செங்கல்பட்டு மாவட்டம் பக்கத்தில் இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு போயிருக்காங்க. இப்போ வாழ்ந்த பகுதியை விட்டு விட்டு அருகில் இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கு, மாநிலம் கூட அல்ல, மாவட்டத்திற்கு செல்லும் பொழுதே அருகில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் வலி வேதனையோட ஐயோ நம்ம பக்கத்தில் இருந்தவர் போயிட்டாருன்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் பொழுது ஒரு ஒட்டுமொத்த பகுதியையுமே சேர்த்து காலி செய்து விட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்களை வேறு ஒரு இடத்திற்கு அகதிகளாக மாற்றி அமைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு யார் முடிவு செய்ய வேண்டும்? அதை பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் சொன்னால் கூட பரவாயில்லையே, நீங்கள் வேறொரு பகுதிக்கு சென்று விடுங்கள், இந்த இடத்தை நான் புனரமைத்து கொடுத்து விட்டு உங்களுக்கே திருப்பி தருகிறேன் என்று ஒரு வாக்குறுதியை கொடுத்தால் கூட நம்பலாம். ஆனால் அதெல்லாம் எதுவும் இல்லை, நீங்கள் அனைவரும் வெளியே சென்று விடுங்கள், இதை இஸ்ரேல் வசம் ஒப்படைத்து விடுவேன் என்று மறைமுகமாக ஒரு அராஜகமான ஒரு சூழலை ஏற்படுத்துகிறார் என்று சொன்னால் டொனால்ட் ட்ரம்ப் இது உலக நாடுகளின் பார்வை திரும்புகிறது.
மனித சமூகத்திற்கு எதிரான ஒரு நடவடிக்கையாக இதை பார்க்கிறோம். இறையாண்மைக்கு விடுக்கப்பட்ட சவாலாக இதை பார்க்கிறோம். அழிக்கப்பட்ட மக்களை ஒட்டுமொத்தமாக அழித்து விட வேண்டும். அழிக்க முயற்சி செய்தார்கள். அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களாக ஆனார்கள். 50,000 உயிர்களை பலி கொடுத்திருக்கிறார்கள். இவ்வளவு உயிர்களை பலி கொடுத்த பிறகும் நீங்கள் இது போன்ற இரக்கமற்ற ஒரு செயலை சொல்கிறீர்கள் என்று சொன்னால், ஒரு விஷயத்தை சொல்கிறீர்கள் என்று சொன்னால், 50 ஆண்டுகள் தான் ஆகிறது அந்த இஸ்ரேலியர்களுக்கு பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய ஒரு சிறு பகுதியை கொடுத்து விட்டு இன்று பல பகுதிகளை அவர்கள் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் 5000 ஆண்டுகளாக பூர்வ குடிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களை அந்த நாட்டை விட்டே வெளியேறி அகதிகளாக பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு செல்லுங்கள் என்று கூறுகிறீர்கள் என்று சொன்னால் உங்கள் மனப்பாங்கு என்னவென்று தெரியவில்லை. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய வாரிசு, அவர்கள் காலத்திற்கு பிறகு கூட அவர்களுடைய வாரிசுகளை நீங்கள் அமெரிக்காவை விட்டு வெளியேறி அருகில் இருக்கக்கூடிய கனடா நாட்டிற்கு சென்று நீங்கள் அங்கு குடியேற்றம் செய்து விடுங்கள், அங்கு அந்த கனடா நாட்டு அதிபரிடம் நான் பேசிவிட்டேன் என்று சொல்லி அப்பொழுது வரக்கூடிய அதிபர் கூறினார் என்று சொன்னால் அது அவர்களுக்கு எவ்வளவு வலியை உண்டு பண்ணும். தான் வாழக்கூடிய பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு செல்ல வேண்டும் என்பது ஒரு குடிமகனால் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விடயம். ஆனால் காசா மக்களுடைய நெஞ்சுறுதியை பார்த்துவிட்டு இந்த காசா பகுதியை என்றும் நம்மால் அடைய முடியாது என்ற ஒரு பயம் இஸ்ரேலுக்கு வந்ததனால் அமெரிக்காவிடம் போய் மண்டியிட்டு எங்கள் பகுதியில் எங்களுக்கு வாழ வழி இல்லை, அதனால் காசாவையும் எங்களுக்கு சேர்த்து பெற்றுக் கொடுங்கள், நாங்கள் காசாவையும் வைத்துக் கொண்டு வாழ்கிறோம் என்று ஒரு அறைகூவல் விடுத்திருக்கிறார்கள். அந்த நிலையை அமெரிக்கா எப்படி எதிர்கொள்வார்கள் என்பது தெரியவில்லை. ஆனால் காசாவில் இருக்கக்கூடிய போராளிகள் ஹமாஸ் போராளிகள் தான் இஸ்ரேலிய தீவிரவாதிகளுக்கு எதிராகவும் அமெரிக்காவின் சர்வாதிகாரத்திற்கு எதிராகவும் போரிட்டு வெல்வார்கள். நிச்சயமாக சமாதானம் வழி பிறக்கும் என்பதை எதிர்நோக்கும் ஓர் உலக பிரச்சனை. நன்றி, ஜெய்ஹிந்த்.